ஸோ இந்த மாதிரி நேற்று பார்த்தீங்கன்னா மகா வந்து தாத்தா கண்ணில் படுற மாதிரி வேலை பார்த்துட்டு இருப்பாங்க. அப்போ வேதாச்சலம் வந்து என்ன நீ இன்னும் உங்கள் அப்பா அம்மா வீட்டுக்கு போகலையா அப்படின்ற மாதிரி கேட்கும் பொழுது அது வந்து தாத்தா அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. உடனே சூர்யா பார்த்தீங்கன்னா ஐயோ நம்ம தான் கான்ட்ராக்ட் கேன்சல் பண்ணோம் அப்படின்ற விஷயத்தை தாத்தாட்ட போட்டு கொடுத்துருவாளோ அப்படின்னு பயந்துட்டு இல்லை தாத்தா நானே கூட்டிட்டு போய் விடுறேன் அப்படின்ற மாதிரி ரூமுக்கு கூட்டிட்டு வந்துருவாங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா இன்னொரு பக்கம் ஐஸ்வர்யா வந்து கௌதம்கிட்ட சொல்லிட்டு இருப்பாங்க, உண்மையிலேயே மகா வந்து கொடுத்து வச்சவ புருஷனை மயக்கிட்டா, மகா என்ன சொல்லணும்னு சூர்யா கேட்கறாரு அப்படின்ற மாதிரிலாம் சொல்றாங்க. உடனே சூர்யா பார்த்தீங்கன்னா என்ன இப்படிலாம் நினைச்சிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லி மகாவை அவங்க வீட்டுக்கு போக விடாம பண்ணணும் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா மகா குளிக்க போயிருப்பாங்க இல்லையா, ஸோ பாத்ரூமுக்கு வெளியே பார்த்தீங்கன்னா எண்ணெயை ஊற்றி வச்சிருப்பாங்க. அதை மகா கண்டுபிடிச்சி வந்து சூர்யாட்ட நீங்க தானே பண்ணீங்க அப்படின்ற மாதிரி கேட்கும்பொழுது நாலாம் பண்ணலையே அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க. அதுக்கப்புறம் வீடியோவையும் காட்டுவாங்க. இப்போ நீங்க என்னை கூட்டிட்டு போலன்னு வச்சுக்கோங்களேன், இந்த வீடியோவையும் நான் தாத்தாட்ட காமிச்சிருவேன் அப்படின்ற மாதிரி பிளாக்மெயில் பண்றாங்க. வேற வழியே இல்லாம சூர்யா பார்த்தீங்கன்னா சரி ஓகே நான் கூட்டிட்டு போறேன் அப்படின்ற மாதிரி ஒத்துக்கிறாங்க. சொல்லியா மகா அவங்க அம்மா அப்பா வீட்டுக்கு போனாங்களா இல்ல மறுபடியும் ராஜலட்சுமி ஏதாவது பெரிய பிரச்சனை பண்ணாங்களா? இன்னைக்கு எபிசோட் என்ன நினைச்சு ஷாடங்க ரெஸ்பான்ஸ் நல்லா இருக்குமே அப்படின்ற மாதிரி ஃபீல் பண்ணினா இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாம பாருங்க. ஸோ விஜய் டிவில பரபரப்பா ஓடிட்டு இருக்கிற Aahakalyanam serial இன்னைக்கு எபிசோட் எப்படி பாத்தீங்கன்னா ஸோ இந்த மாதிரி எடுத்தோடனே பார்த்தீங்கன்னா சூர்யா வந்து மகாவா அவங்க அம்மா அப்பா வீட்டுக்கு கூட்டிட்டு போறதுக்காக போறாங்க. அப்ப மகா வேகமா பார்த்தீங்கன்னா தாத்தாட்ட நான் போயிட்டு வரேன் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. உடனே சூர்யா பார்த்தீங்கன்னா ஐயோ தாத்தாட்ட போறலே அந்த வீடியோ காமிச்சிருவாளோ அப்படின்ற மாதிரி கேட்கறாங்க. அப்பயும் பார்த்தோன்னா ராஜலட்சுமி எதுக்கு சூர்யா போய் விடணும் அப்படின்ற மாதிரிலாம் கேட்டுட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் மகா அத்தை கோவப்படாதீங்க, நான் வந்து ஆட்டோவில் போய்க்கிறேன் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. உடனே வேதாச்சலம் பார்த்தீங்கன்னா இங்கே இத்தனை கார் இருக்குது, சூர்யாவே உன்னை போய் ட்ராப் பண்ணுவான் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. ஸோ அதுக்கேற்றாப்புல பார்த்தீங்கன்னா சூர்யா வந்து மகாவை வீட்டில் வந்து ட்ராப் பண்ணுறாங்க. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா கோடீஸ்வரி மற்றும் தசரதன் இந்த வீடை விட்டு நம்ம போயிடலாம், இதை வித்துடலாம் அப்படின்னு சொல்லி வீட்டை விட்டு வெளியே வராங்க. அந்த நேரம் பார்த்தீங்கன்னா சூர்யா வந்து மகா விடுறாங்க. மகாவை ஒரேடியா இந்த வீட்டில் வந்து விட போறாங்க அப்படின்னு நினைச்சு பயப்படுறாங்க. கடைசியில் மகா இல்லம்மா நான் சும்மா வேலை பார்க்கறதுக்காக தான் வரேன், வீட்டில் எந்த பிரச்சனையும் இல்லை அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. உடனே கோடீஸ்வரி சூர்யாவை சாப்பிட கூப்பிடுறாங்க. அப்போ சூர்யா இல்லை வேணாம் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. அதுக்கப்புறம் மகா போனை காமிச்சு மரியாதையா சாப்பிடுங்க அப்படின்ற மாதிரி மிரட்டுறாங்க. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி இந்த விஜய்க்கு வந்து அனாமிகா அப்படின்னு சொல்லி ஒரு ரசிகை இருப்பாங்க இல்லையா, அந்த அட்ரஸை தேடி ஒரு ஹாஸ்பிட்டலுக்கு மாறி வந்துருவாங்க. அங்கே போய் பார்த்தீங்கன்னா விஜய் வந்து ஒரு மனநல சரியில்லாத ஒரு பேஷண்ட், அவருக்கு ட்ரீட்மெண்ட் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி விஜயை வந்து ஒரு மாதிரி பாடாப்படுத்துவாங்க. ஐயோ தெரியாம வந்து மாட்டிக்கிட்டோமே அப்படின்ற மாதிரி விஜய் ஓடுவாரு. அதை பார்த்து பிரபா சிரிச்சிட்டு இருப்பாங்க. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா ஐஸ்வர்யா வந்து பிரெக்னன்சி கிட்ட வச்சு செக் பண்ணிட்டு இருப்பாங்க. ஒரு கோடு தானே தெரியுது, நம்ம என்ன பண்ண போறோம்னு தெரியலையே அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருப்பாங்க. அந்த நேரம் கௌதம் வந்து என்ன நினைச்சிட்டு இருக்க, உன் இஷ்டத்துக்கு வாய்க்கு வந்தபடிலாம் பேசிட்டு இருக்க அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. ஆமா நான் சொல்றதுல என்ன தப்பு இருக்கு, அங்க பாருங்க மகா சூர்யா எப்படி மயக்க வச்சிருக்கா தெரியுமா அப்படின்ற மாதிரிலாம் சொல்றாங்க. எப்ப பாரு மகா சூர்யா மகா சூர்யான்னு அவங்களே கம்பேர் பண்ணி பேசிட்டு இருந்தா வச்சுக்கோமே, அவ்வளவுதான், நான் பொறுமையில இருந்து என்ன வேணாலும் பண்ணிடுவேன் அப்படின்ற மாதிரி கோவப்படுறாங்க. அப்போ கட்டில் பார்த்தோன்னா அந்த பிரெக்னன்சி கிட்டு கிடக்கும். ஐயோ கௌதம் கண்ணில் பற்றக்கூடாது அப்படின்னு சொல்லி ஐஸ்வர்யா மறைச்சு வைக்கிறாங்க. ஸோ அடுத்து பார்த்தீங்கன்னா ராஜலட்சுமி வந்து வேதாச்சலட்ட பேசிட்டு இருக்காங்க. அத்தை மாமா நீங்க பண்றது சரியே இல்லை, இப்பெல்லாம் நீங்க வந்து மகாவுக்கு தான் சப்போர்ட் பண்ணி பேசுறீங்க, அந்த விஷயம் சூர்யாவுக்கு கூட பிடிக்க மாட்டேங்குது அப்படின்ற மாதிரிலாம் சொல்றாங்க. இதுல என்ன தப்பு இருக்கு, அவ சுயமரியாதையை காப்பாத்திக்கிறதுக்காக இந்த மாதிரிலாம் பண்ணிட்டு இருக்கா அப்படின்ற மாதிரிலாம் சொல்றாங்க. உங்களுக்கு ஒரு விஷயம் தெரியுமா, மகா அவன் ஆஃபீஸ்லேயே ஒரு வேலையை போட்டு தந்தா, ஆனால் மகா வந்து வரமாட்டேன்னு சொல்லிட்டா அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. உடனே அந்த பாட்டி பார்த்தீங்கன்னா அதுக்கு நீ தானே காரணம், அவள் சம்பளத்தை போய் கொடுத்தா கடைசியில் அவன் மேலே திருட்டு பட்டம் கட்டிட்டீல, அதனால தான் அவன் வேலைக்கு வரலன்னு சொல்லிட்டா, நீ மொதல் ஒழுங்கா நடத்தணும், அப்பதான் மகா ஒழுங்கா நடந்துக்குவா அப்படின்ற மாதிரிலாம் சொல்லிட்டு இருக்காங்க. இது எல்லாத்தையுமே நோட் பண்ண சித்ரா தேவி பார்த்தீங்கன்னா சரி ஓகே மேற்கொண்டு நம்ம ஏற்றிடுவோம் அப்படின்னு சொல்லி வர வரக்கா மகா வந்து உங்கள் பேச்சையே கேட்க மாட்டால, இப்போ பாருங்க அவளுக்கு விருப்பப்படதான் செஞ்சிருக்கா, அது மட்டும் இல்லாமல் அவளை ட்ராப் பண்ணுறதுக்கு சூர்யா வேற போயிருக்காங்க, ஏற்கனவே ஒரு வாட்டி போனதுக்கே சூர்யா கம்ப்ளீட்டாக மாறிட்டான், இந்த மாதிரி என்ன மாதிரிலாம் மாற போறான்னு தெரியல அப்படின்ற மாதிரி ஏற்றி விட்றாங்க. அதை நினச்சி ராஜலட்சுமி ரொம்பவே ஃபீல் பண்ணுறாங்க. அதோட இன்னைக்கு எபிசோட் முடிஞ்சு. ஸோ இன்னைக்கு எபிசோட எந்த பாடலுக்கு ரொம்ப பிடிச்சிச்சு, இன்னைக்கு எபிசோட் நினச்சா நல்லா இல்லையா அப்படின்ற மாதிரி உங்களோட ஒப்பீனியன் ஏதுச்சுன்னா மறக்காம கமெண்ட் செக்ஷன் மென்ஷன் பண்ணுங்க. வீடியோ பற்றின கருத்துக்கள் ஏதாவது இருந்துச்சுன்னா எங்களுக்கு தெரியப்படுத்துங்க. வீடியோ பிடிச்சிச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இந்த மாதிரி Aahakalyanam serial பற்றினா ஒன்றுக்கு ஒன்று எபிசோட் பற்றினா அப்படி தெரிஞ்சுக்கணும்னு நினச்சிங்கன்னா மறக்காம நம்ம த்ரீ சிக்ஸ்டி பேஜை ஃபாலோ பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க.